இன்றைய புனிதர் மார்ச் ஆறு துறவி கேலட்டோ பொய்லெட். பிறப்பு ஜனவரி பதிமூன்று ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்று, கார்ஃபி, பிரான்ஸ். இறப்பு மார்ச் ஆறு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, கென்ட், பெல்ஜியம். முத்திப்பேறு பட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. புனிதர் பட்டம் மே இருபத்தி ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு. பாதுகாவல் புனித கிளாரா சபை, வீட்டு வேலை செய்வோர், கென்ட் நகர், காய்ச்சல், மலடிகள், சுகப்பிரசவம். இவர் பல ஆண்டுகள் துறவியைப் போலவே தனிமையாக வாழ்ந்து வந்தார். பிறகு ஆயிரத்தி நானூற்றி ஆறாம் ஆண்டு புனித பிரான்சிஸ் அசிசியை பின்பற்றி புனித கிளாரம்மாள் சபையில் சேர்ந்து துறவியானார். பின்னர் இவரே இருபதுக்கும் மேற்பட்ட துறவற சபைகளை நிறுவினார். இத்துறவற சபைகள் அனைத்தும் திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் அவர்களின் அங்கீகாரம் பெற்று செயல்பட்டது. இவர் நிறுவிய அனைத்து இல்லங்களுக்கும் கெலோட்டோ இல்லம் என்று தன் பெயரை சூட்டினார். இவர் ஆண்களுக்கென்றும் தன் பெயரில் துறவற இல்லங்களை நிறுவினார். ஆயரெல்லாம் ஆடுகளைப் போல திரிந்த மக்களை ஒன்று சேர்த்து மறைப்பணியாற்றினார். ஜெபம். திராட்சை தோட்டத்தின் ஆண்டவரும் தலைவருமான எம் கடவுளே, இன்றைய புனித தொடங்கிய அனைத்து சபைகளையும் நீர் பராமரித்து தொடர்ந்து உம் பாதையில் பயணிக்க உதவி புரியும். இச்சபை சகோதர சகோதரிகள் செய்ய வேண்டிய அலுவலையும் அதற்குரிய நியாயமான ஊதியத்தையும் கொடுத்தருளும். இவர்களின் அன்றாட வாழ்வின் சுமையை தாங்கிக் கொண்டு முறைப்பாடின்றி அனைத்திலும் உமது திருவுளத்தை ஏற்றுக்கொள்ள இவர்களுக்கு உதவிட வேண்டும் என்று புனித கேலேட்டா வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.